வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. Welcome to Village Health Info Channel. 5ஆம் நாள் சஷ்டி விரதம். குழந்தை பேர்லேருந்து குணப்படுத்த முடியாத நோயை கூட தீர்த்து வைக்கிற இந்த முருகப்பெருமான் 5ஆம் நாள் அன்னைக்கு நம்ம வேண்ட போகிறது கல்யாண வரம். ஸோ கல்யாணம் ஆகாதவங்க கல்யாண வரம் வேண்டலாம். ஏன்னா இது திருத்தணி முருகன், 5ஆம் படை வீடான திருத்தணி முருகன் என்ன பண்ணுறாரு, வள்ளியை காதல் மனம் புரிஞ்ச இடம். ஸோ இவர்கிட்ட நம்ம வேண்டும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கை துணை ஒரு நல்லதொரு வாழ்க்கை துணை நமக்கு அமையப்பெறும். ஸோ இந்த 5ஆம் நாள் விரதம் மெயினாக நம்ம இதுக்காக தான் இருக்கிறோம். ஸோ 5ஆம் நாள் விரதம் இருக்கும்போது நம்ம அதே மாதிரி மார்னிங் எழுந்து குளிச்சுட்டு வீடை தொடச்சிட்டு கலசத்துக்கு புது மலர்களை மாற்றிட்டு ஹிட்கோண கோலம் போட்டுட்டு அந்த கோலத்து மேலே சரவண பா அப்படின்ற 5 எழுத்துல 5 நெய் தீபங்கள் ஏற்றி இன்னைக்கு நம்ம அவர் ஒரு காட்டுக்குள்ளே போய் அந்த வள்ளியை திருமணம் பண்ணனால நம்ம அவருக்கு தேனும் தினைமாவும் பழங்களும், ஸோ இந்த காட்டில் கிடைக்கக்கூடிய பொருட்களாக இருக்கிற இந்த விஷயங்களை நம்ம நெய்வேத்தியமாக படைக்கலாம். ஸோ தேனும் தினைமாவும் கலந்து வெல்லம் போட்டு அதை கோயிலுக்கு கொண்டு போய் கோயிலில் நம்ம கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது நமக்கு கோயிலில் இந்த முருகப்பெருமானை வந்து நம்ம கிட்ட வாங்கி சாப்பிட்ற ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த கந்த சஷ்டி மகிமையை சொல்லணும்னா சொல்லிட்டே போகலாம். ஐப்பசி மாதம் தீபாவளி அமாவாசைக்கு பின்னாடி வளர்பிறை பிரதமையில் ஆரம்பித்து இந்த 6 நாள் கந்த சஷ்டி விரதமும் திருக்கல்யாணம் முடிஞ்சு 6வது நாள் திருக்கல்யாணம் முடிஞ்சு இந்த முருகரை நம்ம அனுஷ்டிக்கும் போது நமக்கு இஷ்டா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி எல்லா சக்திகளும் நமக்கு இந்த விரதத்து மூலமாக கிடைக்கும். ஸோ இந்த கந்த சஷ்டியை கரெக்டாக நம்ம தொடங்கி அந்த 6 நாளும் விரதம் இருந்து 7வது நாள் கல்யாணத்தை பார்த்துட்டு அந்த முருகனை வள்ளி தெய்வானையோட நம்ம பார்க்கும்போது நமக்கு அனைத்து வரங்களும் நமக்கு கிடைச்சிடும். ஸோ பொதுவாக வந்து இந்த விரதம் கொஞ்சம் பெருசாக சில பேருக்கு தெரியலாம். ஆனால் இந்த தங்கு தடை இல்லாமல் நடக்கணும், அதுக்காக தான் நம்ம இந்த விழாவை ஒரு காப்பு கட்டி ஆரம்பிக்கிறோம். ஸோ எப்படி காப்பு கட்டுறது அப்படின்றத நம்ம முதல் நாள் வீடியோலேயே போட்டிருப்போம். ஸோ அந்த வீடியோவை பாருங்கள். ஸோ இந்த மாதிரி காப்பு கட்டி ஆரம்பிக்கும் போது எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நம்ம இந்த 6 நாள் ப்ளஸ் அந்த திருக்கல்யாணம் 7 நாள், சஷ்டின்றது 6 நாள். ஆனால் நம்ம 7 நாள் விரதம் இருக்க போகிறோம். ஸோ இந்த 7 நாளைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நம்ம இந்த விரதத்தை அனுஷ்டிக்க முடியும். ஸோ காப்பு கட்ட முடியாதவங்க வீட்டில் இருக்கிற படத்துக்கு முன்னாடி நின்று நீங்கள் வேண்டிட்டோ இதை ஆரம்பிக்கலாம். ஸோ ஒரு விரலி மஞ்சளை ஒரு மஞ்சள் கயிறில் கட்டி சுவாமி படத்துக்கு முன்னாடி வச்சு கையில் கட்டி இந்த 6 நாள் நீங்கள் விரதம் இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் எல்லா ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்.
சில பேர் கலசம் வைக்கிற பழக்கம் இல்லாதவங்க கலசம் வைக்காமையும் கும்பிடலாம். கலசம் வைக்க தெரிஞ்சவங்க கலசம் வச்சு கும்பிடலாம். அதே மாதிரி நீங்கள் குளிக்கும் போது வடக்கு திசையை நோக்கி குளிக்கணும். ஒரு ஒரு மாட்டையும் குளிக்கும் போது வடக்கு திசையை நோக்கி குளித்து ஓம் எனும் மந்திரத்தை நீங்கள் உங்கள் அடி வயிற்றுலேருந்து உச்சரிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா பலனும் கிடைக்கும். ஓம் சரவண பவா. ஸோ இந்த விரதம் நிறைவு செய்கிற நாள் வரைக்கும் இந்த கந்தர் அனுபூதி, கந்தர் கலிவெண்பா, திருமுருகாற்றுப்படை, கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், திருப்புகழ் இதெல்லாம் நீங்கள் பாட பாட உங்களுடைய வாழ்க்கையில் செல்வம் செழித்து வளரும். ஸோ நீங்கள் இந்த கந்த சஷ்டி 5ஆம் நாள் திருத்தணிகை முருகன் அவரை வேண்டி நீங்கள் இந்த விரதத்தை கலசத்தை திருத்தணிகை முருகனாகவே பாவித்து நீங்கள் கும்பிடும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா வரங்களையும் இந்த திருத்தணி முருகன் நிச்சயமாக அருள்வார். நன்றி.